வாழ்க வளமுடன். இழந்த முடியோட ஆரோக்கியத்தை திரும்ப பெறுறதுக்கும், இல்லை இப்போ இருக்கக்கூடிய இந்த நிலை மேற்கொண்டு முடிவுதிர்தல் பிரச்சனைக்கு உள்ளாகி வழுக்கை ஏற்படாமல் இந்த நிலையனாச்சும் தக்க வச்சுக்கிறதுக்கும் சிரசாசனம் அப்படின்ற ஒரு விஷயத்த தொண்ணூறு நாளைக்கு ரெகுலராக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே செய்யும்போது நம்மளால் அந்த நிலையை அடைய முடியுதா, நம்ம நமக்கே பரிசோதனை கொடுத்து இருக்கக்கூடிய விஷயத்தை வந்து ஆரோக்கியப்படுத்தவோ இல்லை இருக்கக்கூடிய நிலையில் தக்க வச்சுக்கவோ முடியுதா அப்படின்ற ஒரு நிலையை தான் இப்போ நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி ஐந்தாவது நாளும் ஆறாவது நாளும் அதுக்காக எடுத்துக்கிட்ட டயட் கண்ட்ரோலை பற்றி நான் உங்களோட பகிர்ந்துக்க இருக்கேன். இதை எல்லாரும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதற்கான தகுதி கொண்டு அந்த நிலையை கையாளக்கூடிய தன்மையில் தான் இதை செய்யணும். நான் செய்கிறேன் அப்படின்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டு வீடியோக்கள்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பேன். ஒரு பதிமூணு வருட காலத்துக்கு மேலே நான் வந்து யோகாவில் பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். துணை பேராசிரியராக இருக்கிறதுனால இந்த யோகத்தை கையாளக்கூடிய தன்மையில் என்னுடைய உடலும் மனமும் இருக்குது. அதனால் நான் இதை கையாளுறேன். அது மட்டும் இல்லாமல் ஆயுர்வேதத்தில் நான் கோர்ஸ்லாம் முடிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த உணவு கட்டுப்பாடு அப்படின்றதையும் என்னுடைய ஆரோக்கியத்துக்கு தகுந்த மாட்டம் நானே எடுத்துக்கக்கூடிய தன்மை அப்படின்றதுல என்னுடைய அறிவை வந்து நான் வளர்த்து வச்சுருக்கேன். இந்த தன்மை உங்ககிட்டையும் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லாட்டினா இந்த தன்மை இருக்கக்கூடிய மனிதர்களோட ஆலோசனை மேற்பார்வையில் இதை செய்யுங்க அப்படின்றத திரும்பவும் ஒருக்கா நான் உங்ககிட்ட ஞாபகப்படுத்திக்கிறேன். இப்போ ஃபிஃப்த் டே அப்படின்றதுல நான் என்ன எடுத்துக்கிட்டேன் டயட் அப்படின்னா, காலையில் வெள்ளனமாக நாலரை மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா இங்கே வந்து முடியோட ஆரோக்கியம் அப்படின்றது உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்றத தொட்டு தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ உறக்கம் அப்படின்றதும் கரெக்டாக இருக்கணும். முன்னாடி நாள் பத்து மணிக்குள்ளே நான் படுத்து தூங்கிட்டேன். காலையில் ஒரு நாலு மணிக்கு நாலரைக்கு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதுக்கப்புறம் எப்பவும் செய்யக்கூடிய காலை கடன்கள் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு வெளியில் போயிட்டு சில வேலைகள்லாம் முடிச்சுட்டு திரும்பவும் வீட்டுக்கு வந்தோடனே ஒரு டம்ளர் தேங்காய் பால் குடித்தேன். அது முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெண்ணெய் எடுத்து வச்சுருந்தாங்க. அந்த வெண்ணெயை நான் வந்து சாப்பிட்டுட்டேன். காலை உணவாக வந்து அறுபதாம் குருவை அரிசி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. பாரம்பரிய அரிசி ரகங்களில் அதுவும் ஒன்று. ஆர்கானிக்காக இருக்கக்கூடியதை நான் வாங்கிக்கிட்டேன். அதை உடைச்சி கஞ்சி வச்சாச்சு. அந்த கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கு சுண்டைக்கல்லையை வந்து நல்லா வேக வச்சு தொக்கு வச்சு எடுத்துக்கிட்டோம். அந்த கஞ்சியை குடி அந்த கஞ்சியை எப்படி நான் குடிப்பேன்னா, அந்த கஞ்சியில் அந்த ஏற்கனவே வெண்ணெய் எடுத்ததுக்காக இருக்கக்கூடிய மோர் இருக்குது பாருங்கள், அதை ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்குவேன். சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, உடம்புல கபம் அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு பெப்பர் தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குவேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குவேன். கலக்கிட்டு அதை ஒரு சிப் பண்ணிவிட்டு அந்த துவையல் பிரண்டை துவையல் அரைச்சி வச்சுருப்பேன். இந்த சுண்டைக்கல்லை வந்து தொக்கு மாட்டம் வச்சு வச்சுருக்கோம்ல, இதை தொட்டுக்கிட்டு காலை உணவு அப்படின்றத முடிச்சாச்சு. இடையில ஒரு பதினோரு மணிக்கு பசி எடுக்கிற மாட்டம் இருக்கும்போது ஒரு சீத்தாப்பழம் முழுசாக இங்கே எங்கள் ஏரியாவில் வந்து கிடை கிடச்சிச்சு, அதை நான் சாப்பிட்டேன். அது இல்லாமல் மத்தியானம் ஒரு மூணு மணிக்கு மேலே லஞ்சு அப்படின்றது எப்படி இருந்ததுன்னா, சாம்பார் வச்சுருந்தாங்க, முருங்கைக்காய் வச்சுருந்தாங்க, குழம்புல போட்டது முருங்கைக்காய், கத்திரிக்காய், காய்களும் நம்ம எடுத்துக்கணும்ல உடம்புக்கு. அதனால் கொஞ்சோன்னு ஒயிட் சாதம், சாம்பார், முருங்கைக்காய், கத்திரிக்காய், பொரியல் வந்து அவரைக்காய் வச்சுருந்தாங்க.
அதை எடுத்துட்டு மதிய உணவோட அன்றைய பொழுது உணவு வந்து சமனாயிடுச்சு. இதுக்கு இடையில சாயங்காலம் ஒரு நாலு மணிக்கும் நாலரைக்கும் ஒரு ரெண்டு மூணு முந்திரி பருப்பும் ரெண்டு வாழைப்பழமும் சாப்பிட்டுக்கிட்டேன். இதோட அன்னைக்கான உணவு முறை அப்படின்றது கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் ஆறாவது நாள் ஆறாவது நாள் காலையிலையும் எப்பவும் போல் நாலரைக்கு எந்திரிச்சாச்சு. இரவு பத்து மணிக்கே முன்னாடி நாள் அஞ்சாவது நாள் நைட்டு தூங்க போயாச்சு. உணவு உறக்கம் அப்படின்றத கரெக்டாக பண்ணியாச்சு. அடுத்து காலைல எந்திரிச்சோன்னே எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு வெளியில் போய் பார்க்கக்கூடிய வேலைகள்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்தோடனே ஒரு தே ஒரு டம்ளர் தேங்காய் பால் அதை முடிச்சுட்டு காலை உணவாக சுண்டக்கடலை அதே போல் வேக வச்சுருந்தாங்க. அன்றைக்கி வந்து கோதுமை மாவில் சப்பாத்தி சுட்டு வச்சுருந்தாங்க. ஒரு நாலு சப்பாத்தியும் இந்த சுண்டக்கடலையும் தொக்கு மாட்டம் வச்சுருக்கிறத வச்சு சாப்பிட்டு வேலையை முடிச்சாச்சு. மதியம் அப்படிங்கிறதுல வந்து எல்லா பருப்பு வகைகளையும் போட்டு இந்த உருண்டை பிடிப்பாங்க. உருண்டை பிடிச்சு உருண்டை குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க. அந்த உருண்டை குழம்பை ஊற்றி சாதத்தை சாப்பிட்டாச்சு. தொட்டுக்கிறதுக்கு கீரை எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கு இடையில வந்து ரெண்டு வாழைப்பழம், அதாவது மதிய லஞ்சு முடித்து ஈவினிங் தூங்க போகிறதுக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இடையில வந்து ரெண்டு வாழைப்பழம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு மூணு முந்திரி பழம் பருப்பு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டேன். இதுதான் ஆறாவது நாளுக்கான உணவு முறை அப்படின்றது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த எளிமையான ஒரு உணவோட நாம் இந்த சிர சிரசாசனத்தை ரெகுலராக செய்யும்போது இழந்த இந்த முடியோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியுதா அப்படின்றதுல ஃபிஃப்த் டே சிக்ஸ்த் டே இப்படி தான் எனக்கு கழிஞ்சிச்சு. இந்த தலைகீழாக நிற்கிறதுனால ஏதாவது ஒரு கேராக இருக்கிறதோ இல்லாட்டா தலைவலி வர்றதோ இல்லை இயல்பாக இருக்கக்கூடிய வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்ற மாட்டம் இருந்ததுன்னா அதெல்லாம் இல்லை, எப்பவும் போல் இயல்பாக தான் இருக்கேன். ஏன்னா நான் ரெகுலராகவே யோகா அப்படின்றத பன்னிரெண்டு வருட காலங்களுக்கு மேலே ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இது வரைக்கும் வரல. இரு இருந்தாலும் சும்மா முரட்டுத்தனமாக செய்யக்கூடிய தன்மையில் நாம் செய்கிறோம் அப்படின்ற தகுதியில் யாரும் செஞ்சிட வேணாம். ஏன்னா அப்படி செஞ்சோன்னா பலனை காட்டிலும் பாதகம் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தலைகீழாக நிற்கிறது அப்படின்றது சாமானிய விஷயம் கிடையாது. கொஞ்சம் அதுக்கு நம்மளை தகுதிப்படுத்திட்டு தான் செஞ்சு பழகணும். ஸோ தனியாக இதை வந்து முரட்டுத்தனமாக செஞ்சு பழகிட வேண்டாம். ஒரு நல்ல கைடன்ஸ் மூலமாக நீங்கள் இதை செஞ்சு பழகுறது மேற்கொண்டு உங்களுக்கு பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்றத இங்கேயும் ஒருக்கா ஞாபகப்படுத்திக்கிறேன். இந்த தொண்ணூறு நாளோட முடிவு எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோ, ஏன்னா நான் ஒன்று ரெண்டுன்னு ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய வீ எல்லா அனுபவங்களையும் வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் அதை வந்து அப்லோட் பண்ணிடுவேன். பட் ஸ்கெடியூலில் போட்டுருவேன். ஃபஸ்ட்டு வீடியோ என்றைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கே தான் தொண்ணூறாவது நாள் வீடியோவும் ரிலீஸ் ஆகிருக்கும். ஒவ்வொரு நாள் வந்து ரெண்டு நாளுக்கு சேர்த்து ஒரே வீடியோவில் கொடுத்துருப்பேன். ஸோ மொத்த வீடியோவும் ஒரே நாளில் தான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் எந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்றது எனக்கு தெரியாது. ஒன்றாவது நாள் பண்ண வீடியோவும் பார்க்கலாம், இல்லை நாற்பதாவது நாள் பண்ணுற வீடியோவும் பார்க்கலாம், இல்லை எண்பத்தி அஞ்சாவது நாள் பண்ணுற வீடியோவும் பார்க்கலாம். நீங்கள் எந்த வீடியோ பார்த்துருந்தாலும் ரிசல்ட் எப்படி இருக்குது, இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போதே முடியோட ஆரோக்கியம் அடர்த்தி அப்படின்றத நம்ம நீ அதிகப்படுத்த முடியுதா, இல்லை இருக்கக்கூடிய நிலையிலே தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு அந்த ஹேருக்குன்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுத்து வச்சுருப்பேன், தொண்ணூறு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை வந்து கிளிக் பண்ணி ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நீங்கள் அன்றைக்கே கூட தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத இங்கே ஒரு ஞாபகப்படுத்திக்கிறேன். இது போல் பல விஷயங்களை நான் எனக்கு நானே சோதனை பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளால் சரி பண்ண முடியுதா, தற்சார்பாக நம்மளுடைய அறிவு மூலமாக எளிமையான வாழ்க்கை முறையிலே சிம்பிளான விஷயங்கள் மூலமாக ச சேஞ்ச் பண்ணிக்க முடியுதா அப்படின்றதுக்காக பல வீடியோக்கள் போட்டுக்கிட்டே இருப்பேன். இது பற்றின விஷயத்த உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய தகவலை கீழே கமெண்ட்டில் பதிவு செஞ்சுட்டு போங்க. இது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.